முதலைக்கு எத்தனை பற்கள் உள்ளன? அறுபது பற்கள். வஞ்சிப்பாவின் ஓசை தூங்கலோசை. யாராவது நம்ம வஞ்சா தூங்கிடுவோம் அப்படின்னு நான் வச்சுக்கலாம். அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மையுடைய தனிமம் எது? ஃப்ளூரின். நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. உலகிலேயே சர்க்கரை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? கியூபா. இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? மூன்று. ஊறுகாய் கெட்டுப்போகாமல் பாதுகாக்க பயன்படுவது சோடியம் பென்சோயேட். இந்தியா முதன் முதலில் அனுப்பிய ஆளில்லா செயற்கைக்கோள் எது? சந்திராயன் ஒன்று. வீரத்தை பாடிய நானூறு சங்க இலக்கிய பாடல்களின் தொகுப்பு புறநானூறு. வீடியோ உடனடியாக உங்களை வந்து சேரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குங்கிறத. நட்பின் வெற்றி சேனல் சார்பாக நன்றி, வணக்கம்.